இப்பொழுது 11 தர 11 மீட்டர் நீளமான சதுர மீட்டர் நீளமான விஸ்தீரணமான நிலத்திலே அகழ்வு பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தாலும் இப்பொழுது சற்று அங்காலும் ஏனையின் வீதிக்கு அண்மித்த பகுதியாகவும் அகழ்வு பணிகள் தற்சமயம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதைவிட மேலதிகமாகவும் அகழ்வு பணிகள் செய்ய வேண்டிய தேவை ஏற்படலாம், அங்கும் உடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற அனுமானங்கள் இங்கே பலராலும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் எதிர்காலத்தில் அது தொடர்பாகவும் நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம். ஆனால் இந்த அகழ்வு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இடத்திலே 5க்கு மேற்பட்ட மண்டையோடுகள் ஒரே இடத்திலே இருப்பதை கூட காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே ஒரே தடவையில் ஏராளமானவர்கள் புதைக்கப்பட்டிருப்பதை, தாறுமாறாக புதைக்கப்பட்டிருப்பதை எங்களுடைய கண்ணாலே பார்க்கக்கூடியதாக இன்றைய தினம் இருந்திருக்கிறது. ஆகவே 40 கடந்தும் இந்த மண்டையோடு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு கொண்டிருப்பது இது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி, ஒரு மிகப்பெரிய மனித புதைகுழி ஒன்று இந்த பிரதேசத்தில் இருப்பதற்கான அறிகுறிகள் இப்பொழுது தென்பட்டு கொண்டிருக்கின்றன. உலகம் முழுவதிலும் பல்வேறு இடங்களிலே இவ்வாறான மனித புதைகுழிகள் அகலப்பட்டிருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து சற்று வித்தியாசமானதாகவும் சிக்கல் நிறைந்ததாகவும் இந்த மனித புதைகுழிகள் காணப்படுவதாக ஊகங்கள் தெரிவிக்கப்படுகின்றன. உண்மையிலே இந்த எலும்புக்கூட்டு தொகுதிகளிலே எந்த ஒரு உடையோ அல்லது அதோடு சேர்ந்த பகுதிகளோ எதுவுமே கண்டெடுக்கப்படாமல் இருப்பதும், சில குழந்தைகளுடைய உடலங்கள் கொண்டு வரப்படுவதும், எலும்புக்கூடுகள் இதிலே அடையாளம் காணப்படுவதும் ஒரு திட்டமிட்ட ஒரு கொலை ஒன்று திட்டமிட்ட ரீதியிலே இங்கு நடைபெற்று அந்த புதைகுழிகள் தோண்டப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகங்கள் வெளியிடப்படுகின்றன. அதே நேரம் இந்த தடயங்களை சரியாக கண்டுபிடிக்க கூடாதவாறு திசை திருப்புகின்ற விதங்களாகவும் பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கலாமா? இந்த புதைகுழிகள் செய்யப்பட்ட பொழுது மனிதர்கள் இங்கே உடலங்கள் புதைக்கப்பட்ட பொழுது திட்டமிட்டு தடயங்களை குழப்புகின்ற விதமாக, சந்தேகங்களை திசை மாற்றுகின்ற விதமாக இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை திட்டமிட்டு செய்திருக்கின்றார்களா என்ற சந்தேகமும் இன்று பார்வையிட்ட பொழுது ஏற்பட்டிருக்கிறது. மிக நேர்மையான அரசியல் தலையீடுகள் அற்ற ஒரு சர்வதேச கண்காணிப்பின் கீழான ஒரு முழுமையான ஒரு ஆராய்ச்சிகள் இங்கு நடத்தப்பட வேண்டும். படுகொலைகள் என்றைக்குமே மூடி மறைக்கப்பட முடியாதவை. இவற்றின் பின்னணியிலே இருப்பவர்கள் உடனடியாக அடையாளம் காணப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், செம்மணியிலே கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை செய்யப்பட்டு அவருடைய உடலம் எடுக்கப்பட்டு அதன் போது தண்டிக்கப்பட்ட ஒரு இராணுவ அதிகாரியினுடைய சாட்சியத்திலே அவர் சொல்லியிருக்கின்றார், கிட்டத்தட்ட 600 வரையான உடலங்கள் இங்கு புதைக்கப்பட்டதாக அவர் தன்னுடைய சாட்சியத்திலே சொல்லியிருக்கின்றார். இந்த அனைத்து பின்னணிகளும் ஆராயப்பட்டு இதிலே கொல்லப்பட்டவர்கள் அல்லது புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும்.